ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சிறகடிக்க ஆசை இந்த ரெண்டு சீரியல்லையும் என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்யலட்சுமி இப்போது ராதிகா, மயூ, கமலா மூணு பேரும் வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. ராதிகா வந்து அப்படியே அசந்து போய் சோஃபாவில் உட்காடுறாங்க. மயூ வந்து பாவம், ஆனால் உண்மையிலேயே மயூவை பார்க்க கஷ்டமாக தான் இருக்குது. வந்து அமைதியாக நின்றுட்டுருக்கு பிள்ளை. உடனே இந்த கமலா வந்து வராங்க. வந்ததும், ஏன் மயூ என்ன வேலை நீ வந்து பண்ணி வச்சிருக்க, யாரை கேட்டு நீ வந்து கோர்ட்டுக்கு வந்த, யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் வந்து சொன்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ பண்ணது பெரிய தப்பு, இந்த மாதிரி அம்மாவுக்கும் பாட்டிக்கும் எதிராக யாராவது சாட்சி சொல்லுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கமலா வந்து மயுவை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ராதிகா வந்து அந்த முட்டைக்கண்ணை போட்டு உருட்டி உருட்டி அப்படியே முறைக்கிறாங்க. அவங்க அம்மாவை முறைச்சிட்டு, அவன் மட்டும் தான் தப்பு பண்ணாலா சொல்லுமா, அவன் மட்டும் தான் தப்பு பண்ணாலா, இப்படி பொய்யா ஒரு கேஸை கொடுத்து என்னையும் வந்து கோர்ட்டுக்கு வர வச்சு எல்லார் முன்னாடியும் வந்து அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து அப்படியே புலம்பி தள்ளுறாங்க பார்த்துக்கோங்க. உடனே வந்துட்டு சொல்லுமா, எதுக்கு இந்த மாதிரி பொய்யான ஒரு கேஸை கொடுத்த, சொல்லு எதுக்கு கொடுத்த அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஏ இல்லடி உண்மையாக தான் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பயம், நீ எதுக்கு வந்து அம்மா வந்து ஃப்ளவர் விஷ் தடுக்கி தான் கீழே விழுந்தாங்கன்னு எதுக்கு கோர்ட்டில் வந்து சொன்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு போய் சொன்ன அப்படின்னு கமலா வந்து உடனே மயூட்ட பாயிறாங்க. அப்புறம் வந்து மயு வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் உண்மையை தான் சொன்னேன், நான் வந்து பார்த்தேன், எனக்கு வந்து நல்லா தெரியும், அம்மா வந்து ஃப்ளவர் விஷ் தடுக்கி தான் கீழே வந்து விழுந்தாங்க, ஈஸ்வரி பாட்டி வந்து அவங்கள பிடிக்க தான் போனாங்க அப்படின்ற மாதிரி வந்து மறுபடியும் மயு வந்து சொல்கிறாங்க. சும்மா சும்மா மாற்றி மாற்றி சொல்லாத மயு, நீ வந்து ஏன் இந்த மாதிரிலாம் பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் வந்து நிஜமாவே பொய் சொல்லலை, இதுதான் நடந்துச்சு, நான் பார்த்தேன், பாட்டி வந்து மம்மியை வந்து தள்ளி விடலை, அவங்க வந்து பிடிக்க தான் போனாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, வந்து சொல்லு, இப்போ வந்து சொல்லு, இத்தனை நாளாக நீ ஏன் வந்து சொல்லவே இல்லை, சொல்லு, ஏன் சொல்லலை, இப்போ வந்து பார்த்தா பொண்ணு ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம்னு சேர்த்து எல்லாரும் சேர்ந்து என்னை வந்து கோர்ட்டில் நிற்க வச்சு அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல, உன் இஷ்டத்துக்கு நீ ஏம்மா எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இருந்த, நீயா போய் கேஸ் கொடுத்த, நீயா போய் அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண வச்ச, நீயா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு அதை வந்து என்னையும் வேற நம்ப வச்சு இந்த மாதிரி வந்து என்னையும் ஒரு பொய்க்காரியாக ஆக்கிட்டல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவார் பாரு, கோபி வந்து வருவார், நல்லா கேள்வி மேலே கேள்வி கேட்பாரு, அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது, போச்சு போச்சு எல்லாம் போச்சு, எனக்கு வந்து அசிங்கமாக போச்சு, அவமானமாக போச்சு, இந்த மாதிரி ஒரு பொய்க்காரங்க மாதிரி என்னை வந்து இனிமேல் எல்லாரும் வந்து பார்க்க போறாங்க, இனிமேல் வந்து என்னை யார் மதிப்பா அப்படி இப்படின்னு ராதிகா வந்து தையத்தக்க தையத்தக்கன்னு குதிக்கிறாங்க. மயூ நீ பண்ணது உனக்கே நியாயமா இருக்கா, அம்மாவை கேட்காம நீ எப்படி வந்து கோர்ட்டுக்கு வந்து வரலாம், யாரை கேட்டு நீ கோர்ட்டுக்கு வந்த அப்படின்ற மாதிரி மயூ கூத்திட்டு விழுது பாவம். அது அப்படியே பேசாம அமைதியா நிக்குது. உடனே வந்து கமலா வந்து சொல்றாங்க, நீயும் தானே வந்து ஒத்துக்கிட்ட இந்த மாதிரி அவங்க தான் தள்ளி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் ஒத்துக்கிட்டேனா சொல்லுமா, ஒத்துக்கிட்டேனா, நான் அப்ப இருந்த சூழ்நிலையில நீ சொன்னதை கேட்டு நான் அப்படியே நம்பிட்டேன், இதுதான் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நீ வந்து என்னை நம்ப வச்சுட்ட, என்னென்னமோ சொன்னி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எல்லாத்தையும் சொல்லி என்னை வந்து நம்ப வச்சுட்டு பண்ணுறது எல்லாமே நீ வந்து பண்ணிட்டு இப்போ வந்து அவமானப்பட்டது அசிங்கப்பட்டது யாரு, நான் தானே அப்படின்ற மாதிரி வந்து புலம்புறாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணுங்க, யாருமே வந்து என் மேலே வந்து அக்கறை கிடையாது, எல்லாருக்கும் அவங்கவுங்களோட ஈகோ இதுதான் வந்து பெருசாக போச்சு.
பெத்த பொண்ணும் சரியில்லை, அம்மாவும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு ராதிகா வந்து கோவமாக வந்து ரூம்குள்ளார வந்து போயிடுறாங்க. உடனே மயு வந்து நின்றுட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து கமலா வந்து திட்டுறாங்க, இருந்தாலும் நீ பண்ணது பெரிய தப்பு மயு, நீ எப்படி வந்து என்கிட்ட கூட சொல்லாமல் கோர்ட்டுக்கு வந்து வரலாம், நீ வந்து என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும்ல இந்த மாதிரின்னு சொல்லிட்டு நீ ஏன் சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து மயு வந்து திட்டுறாங்க. அந்த பிள்ளை எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிட்டு இருக்கு பாவம். அடுத்தது கோபியை வந்து காட்டுறாங்க. கோபி வந்து வழக்கம் போல் வந்து தண்ணி அடிக்க வந்து போயிட்டாரு. அங்கே வந்து செந்தில் வந்து வராங்க. செந்தில் வந்து வந்துட்டு, கோபி என்னடா என்னடா பண்ணிட்டுருக்க, என்ன தாண்டா இங்கே வந்து நடந்திருக்கு, எப்படி இந்த மாதிரி வந்து மயு வந்து கோர்ட்டுக்கு வந்து எப்படி வந்து சாட்சி சொன்னா, ஆனால் மயு பண்ணது எவ்வளோ பெரிய நல்ல வேலை தெரியுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து செந்தில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மயு மட்டும் இன்னைக்கு வந்து கோர்ட்டுக்கு வரலன்னா என்ன நடந்திருக்குன்னே என்னால் வந்து சொல்லியிருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி கோபி வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. எனக்கு என்ன நினச்சாதான்டா அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, நான் வந்து எப்படி எங்கள் அம்மாவை வந்து நம்பாமல் வந்து போனேன், மயுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு, நான் எப்படி அவட்ட இதெல்லாம் வந்து கேட்காம விட்டேன், என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்காம எப்படி விட்டேன், வந்து நான் வந்து எங்கள் அம்மாவை ரொம்ப அவமானப்படுத்திட்டேன், இனிமேல் அவங்க முகத்தில் வந்து நான் எப்படி முழிப்பேன், கோர்ட்டில் வந்து அவங்க மேலே தப்பு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் எனக்கு போய் அப்படியே அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு, அவங்கக்கிட்ட போய் பேசணும்னு தோணுச்சு, ஆனால் எந்த முகத்தை வச்சுட்டு நான் அவங்கக்கிட்ட போய் பேசுவேன், நான் வந்து எல்லாரும் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது அம்மா வந்து என் முகத்தை கூட பார்க்கல, அவங்க பாட்டிக்கு அவங்க வந்து போயிட்டாங்க, அவ்வளோ வெறுப்பில் வந்து அவங்க வந்து இருக்காங்க, எந்த பையனாவது வந்து பெத்த அம்மாவை வந்து நம்பாமல் இருப்பாங்களா, நான் வந்து அந்த தப்பை வந்து பண்ணிட்டேன், பெத்த அம்மா மேலே யாராவது சந்தேகப்படலாமா, நான் வந்து அதை வந்து பண்ணிட்டேன், அன்னைக்கு என் அம்மாவை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போனப்போ எங்கள் அப்பா என்னை பார்த்து ஒரு கேள்வி வந்து கேட்டார், ஏண்டா நீ வந்து எங்களுக்கு பிள்ளையா பிறந்த, நீ மட்டும் பிறக்காமலே இருந்திருந்தா நாங்கள் பாட்டிக்கு நாங்கள் நிம்மதியாக இருந்திருப்போம்ல அப்படின்ற மாதிரி எங்கள் அப்பா வந்து சொன்னார். அது வந்து 100க்கு 100 உண்மைதான். என்னால் தானே அவங்களுக்கு இன்றைக்கி இவ்வளோ பெரிய கஷ்டம், இவ்வளோ பெரிய அசிங்கம், அவமானம். அந்த ஜெயிலுக்கு பின்னாடி எங்கள் அம்மா நின்றுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ மனசு வந்து உடஞ்சி போயிருப்பாங்க. ஒரு வேளை வந்து இன்றைக்கி மயு வந்து கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லாமல் இருந்தால் என்ன நடந்திருக்கும், அம்மாவுக்கு வந்து தண்டனை கிடச்சிருந்தா அப்படியே அவங்க ஜெயிலே இருந்து அவங்க செத்தே போயிருப்பாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோபி வந்து சொல்கிறாங்க. பாக்யா வந்து நம்பினா, அன்னைக்கு வந்து பாக்யா வந்து என்கிட்ட வந்து கேட்டா, எப்படி வந்து உங்கள் அம்மாவை வந்து உங்களால் நம்பாமல் இருக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து என்கிட்ட நேருக்கு நேராக என் கண்ணை பார்த்து வந்து கேட்டா, அவள் வந்து நம்பினா, எங்கள் அம்மாவை முழுசாக வந்து நம்பினா, வீட்டில் வந்து சண்டை போட்டு போனா, எப்படி இந்த மாதிரி ஒரு பழியை தூக்கி அவங்க மேலே போடலான்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போனா, அந்த உரிமை அவளுக்கு இருக்கிற அந்த தெளிவு கூட எனக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து சொல்கிறாங்க.
இன்னைக்கு மட்டும் பாக்யா மயுவை வந்து கோர்ட்டு கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கவே எனக்கு வந்து பயமாக இருக்குது. காலம் ஃபுல்லாக அப்படியே ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே நான் வந்து நொந்து நொந்து செத்து போயிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரிடா சரிடா, நீ என்ன பண்ணுவ, உன்னோட சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த மாதிரி வந்து அமைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லடா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராதிகா தான். அவளை என்னைக்கு நான் முத முதல்ல பார்த்தனோ அன்னைக்கு பிடிச்சது எனக்கு வந்து சனி. என் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போச்சு. ஆனால் என்னால் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு எங்கள் அம்மா என்னால் வந்து ஜெயில் வரைக்கும் வந்து போயிட்டு வந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து சரி வேண்டாம், இதுக்கு மேலே நீ வந்து எதுவும் பேசாத, சரி வா கிளம்பி நான் எங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து கூப்பிடுறாங்க. இல்லை நான் வரல, நீ வந்து கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. எங்கே போவ, வீட்டுக்கு போறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அந்த வீட்டுக்கு போய் இருக்க முடியுமா? அந்த வீட்டுக்கு போனால் மட்டும் நிம்மதி வந்து கிடச்சிடுமா? இல்லை நான் பார்த்துக்கிறேன் விடு, நீ வந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க செந்தில். ஆனால் செந்தில் வந்து விடாமல் சரி வா, நீ எங்கே போகணுன்னு சொல்றியோ அங்கே உன்னை ட்ராப் பண்ணிட்டாது நான் போகிறேன், உன்னை இந்த நிலைமையெல்லாம் என்னால் விட்டு போக முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செந்தில் வந்து கோபியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் மையவும் பாட்டியும் உட்காந்துட்டு இருக்காங்க, கமலாவும் உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா வந்து ரூமில் அப்படியே டென்ஷனாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே மறுபடியும் கமலா வந்து திட்டுறாங்க, பாரு உன்னால தான் உங்கள் அம்மா வந்து இவ்வளோ டென்ஷனாக இருக்கா, உன்னை யார் கோர்ட்டுக்கு வர சொன்னது, உன்னை யார் சாட்சி சொல்ல சொன்னது, திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு மையம் வந்து அழுதுகிட்டே போய் அவங்க அம்மாட்ட வந்து மம்மி சாரி மம்மி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து மையம் வந்து அப்படியே ராதிகா வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நீ ஏன் மயூ இப்படி பண்ண, நீ எதுக்கு முதல்ல ஸ்கூல்லேருந்து கோர்ட்டுக்கு வந்து வந்த, எப்படி வந்து பாக்யா உன்னை அங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க, என்ன நடந்துச்சு இப்பயாவது சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து கமலா எழுந்து ரூமுக்கு வந்து வந்துடுறாங்க. அம்மாவும் பொண்ணு என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு. உடனே வந்து இந்த மாதிரி பாக்யா ஆண்டி வந்து ஸ்கூலில் வந்து மேடம்கிட்ட சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னதும், என்ன ஸ்கூலில் இது இந்த மாதிரி யார் வந்து கூப்பிட்டாலும் அனுப்பிடுவாங்களா, அவன் வந்து கூப்பிட்டா நீ வந்து வந்துடுவியா அப்படின்ற மாதிரிலாம் கமலா வந்து சொல்கிறாங்க. இதோ பாருமா, நீ வந்து பேசாம இரு, முதல்ல வந்து அவள் வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி யார் வந்து கூப்பிட்டாலும் நீ வந்து வந்துடுவியா, சொல்லு மையம் வந்துடுவியா, என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து நீ கேட்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், பாக்யாவுக்கு வந்து இந்த விஷயம் எப்படி வந்து தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதை தான் வந்து அன்னைக்கு பார்க்கில் வந்து நீ அவங்க கிட்ட பேசிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து கேட்குறாங்க. உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, எனக்கு இப்போதான் வந்து தெரிஞ்சிருக்கு, அவள் வந்து நல்ல மையோட மனசை வந்து மாத்திருக்கா, இப்படிதான் வந்து கோர்ட்ல வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மயக்கி வச்சிருக்கா, அவ சொன்னதை அப்படியே வந்து இவ வந்து கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கா, அத்தனையும் போய் எல்லாத்தையும் நடிச்சு நடிச்சு மையோட மனசையே மாத்திட்டா அப்படின்ற மாதிரிலாம் கமலா வந்து மறுபடியும் வந்து ஏத்தி விட பாக்குறாங்க. உடனே ராதிகா வந்து சொல்றாங்க, நீங்க வந்து பேசாம இருன்னு சொன்ன, பேசாம நிக்கிற மாதிரி இருந்தா இங்க நில்லு, இல்லைன்னா கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு மயூட்ட வந்து கேட்குறாங்க. எப்படி வந்து பாக்யா அன்னைக்கு உன்னை வந்து பார்க்ல பார்த்தா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே மயூ வந்து சொல்றாங்க, இப்ப கேளுங்க ராதிகா எல்லாத்தையும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மயூ வந்து சொல்றாங்க, ஸ்கூல்ல இருந்து நான் வந்துட்டு வெளியில வந்து நின்றுட்டு இருந்தேன், வீட்டுல வந்து யாருமே இல்லை, அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இந்த கமலா வந்து சொல்கிறாங்க, ஒரு ஸ்கூலு எப்போ விடுவாங்க அப்படின்றது கூட கரெக்டாக இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் வீட்டில் இருக்கிறவங்களாம் எப்படி வந்து பசங்களை கூப்பிட்டுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பேசாமல் இருமா அப்படின்றாங்க ராதிகா. நீ சொல்லு அப்படின்னது உடனே மையம் வந்து சொல்கிறாங்க, அப்போ வந்து நான் வீட்டு முன்னாடியே எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தேன். அப்போ வந்து பாக்யா ஆண்டி அங்கே வந்து வந்தாங்க. ஏன் இங்கே நிற்கிற, எங்கள் வீட்டுக்காவது வந்துடு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இல்லை நான் வரலன்னு சொல்லிட்டேன். நான் பார்க்கில் போய் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்குக்கு வந்து போயிட்டேன். உடனே கொஞ்ச நேரத்தில் பாக்யா ஆண்டி வந்து வந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவள் தான் சொன்னாலா இந்த மாதிரி கோர்ட்லலாம் வந்து இந்த மாதிரி சொல்லுன்னு அவள் தான் சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து கேட்குறாங்க. இல்லை பாக்யா ஆண்டி வந்து என்கிட்ட சாதாரணமாக தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து பாட்டி பற்றின பேச்சு வந்தது. அப்போ பாக்யா ஆண்டி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டி வந்து அழுததும் எனக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து நடந்த உண்மையை வந்து ஆண்டி கிட்ட வந்து சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவ தானே சொன்னா, அவள் வந்து உன்னை அந்த மாதிரி சொல்ல சொன்னா அப்படிதானே சொல்லு சொல்லுன்றாங்க கமலா. ஆண்டி எல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. நான் இப்பயும் சொல்கிறேன், நான் வந்து உண்மையை தான் சொன்னேன். மம்மியை வந்து பாட்டி தள்ளி விழலை, ஃப்ளவர் வேஸ் தடுக்கி தான் மம்மி வந்து விழுந்தாங்க. நான் வந்து ஆண்டி கிட்ட அதுதான் சொன்னேன் அப்படின்னதும் அவங்க அழுதது உனக்கு கஷ்டமாக போயிடுச்சு அப்படிதானே அப்படின்றாங்க ராதிகா. ஆமாம் ஆண்டி அழுதது எனக்கு கஷ்டமாக இருந்தது அப்படின்றாங்க. ஏமையோ இதெல்லாம் வந்து நீ என்கிட்ட தானே முதல்ல வந்து சொல்லியிருக்கணும், ஏன் சொல்லவே இல்லை? வீட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனை நடந்தது, உங்கள் அப்பா ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தாரு, நான் ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தேன், பாட்டி ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் இந்த விஷயத்த வந்து சொல்லாமல் ஏன் பாக்யாட்ட போய் சொன்னேன்னு கேட்டால் கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிற. அப்போ வந்து குட்டி பாப்பா இல்லைன்னு சொன்னதும் நான் வந்து அழுதுட்டு இருந்தேனே, நான் வந்து அழ பார்க்கும்போது உனக்கு வந்து கஷ்டமாவே இல்லையா? பாக்யா அழுததும் உனக்கு கஷ்டமாக இருக்கு அப்படிதானே? போங்க போங்க, எல்லாரும் எல்லாருக்கும் வந்து ஃபேவர் பண்ணுங்க, ஆனால் என்னை மட்டும் எல்லாரும் மறந்துடுங்க அப்படின்ற மாதிரி புலம்புறாங்க ராதிகா. உடனே வந்து பாவம் மயு வந்து ஒன்றுமே பேசாமல் எழுந்து போகுது. அப்புறம் மறுபடியும் வந்து மயுவோட கையை பிடிச்சி கூப்பிட்டு பக்கத்தில் வந்து உட்கார வச்சுக்கிறாங்க ராதிகா. உட்கார வச்சுட்டு சரி சரி அப்படின்ற மாதிரி வந்து இனிமேல் அம்மாட்ட சொல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே சூப்பரான பிள்ளைங்க மயு, எல்லாத்தையும் வந்து நிதானமாக வந்து டேக்கிள் பண்ணுறாங்க அந்த பொண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாக்யாவோட வீட்டில் டைனிங் ஹாலில் எல்லாரும் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாம் இனியா கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்னதும், ஆமாம் இன்னைக்கு வந்து பாட்டி எவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்திருக்காங்க, அதனால இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் வந்து திருப்தியாக விதவிதமாக சமைக்கணும்னு நினச்சேன், நம்ம எல்லாரும் இப்போ வந்து ஹாப்பியாக இருக்கோம்ல அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. கோபி வந்து தயங்கி தயங்கி வீட்டுக்குள்ளே வர்றதுக்காக மெல்லமாக வந்து உள்ளே வராரு. அதோட வந்து தொடரும் போட்டுடுறாங்க. ஆல்ரெடி ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாட்டி வந்துட்டு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க கோபி. உடனே பாட்டி வந்து இனிமேல் நீ எனக்கு பையனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தலைமொழிடுறாங்க கோபியை. பாக்யா மட்டும்தான் இனிமேல் என்னோட பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த ப்ரமோவும் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பாக்யலட்சுமி இப்போ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் வந்து சிறகடிக்க ஆசை.
இப்போ பார்த்தீங்கன்னா விஜயாவும் மனோஜும் வந்து இன்னொரு சாமியாரை போய் பார்த்து முத்து வந்து ஒரு எலுமிச்சை பழம் வச்சிருக்காரு இல்லையா, அதுக்கு மாற்று எலுமிச்சை பழமாக ஒரு பழத்தை மந்திரிச்சு கொண்டு வந்து வைக்கிறாங்க. விஜயா வச்சுட்டு இந்த பக்கம் திரும்பினதும் எலுமிச்சை பழம் உருண்டை ஓடுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மனோஜை போய் மறுபடியும் எடுத்து வைக்க சொல்லி சொல்கிறாங்க விஜயா. ஆனால் அவர் பயந்துட்டு போகவே மாட்டேன்றாங்க, பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க மனோஜை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து சாமி ரூம்லேருந்து அந்த கீழே விழுந்த எலுமிச்சை பழத்தை பயந்துக்கிட்டே எடுக்கிறாரு. கையெல்லாம் நடுங்குது. அதை எடுத்து அப்படியே இந்த பக்கம் வந்து வச்சுட்டு அது வந்து மறுபடியும் உருண்டு ஓடாத மாதிரி பக்கத்தில் ஒரு பூவை வச்சுட்டு வராங்க. அப்புறம் வெளியிலேருந்து வர்ற முத்து வந்து வராரு. பார்த்துட்டு சாமி ரூமில் ரெண்டு பழம் இருக்கிறத பார்த்துட்டு உடனே வந்து மீனா வந்து கூப்பிடுறாங்க. மீனாவை வந்து கூப்பிட்டு, மீனா நீ ஏதாவது எலுமிச்சை பழம் இங்கே ஒன்று வச்சு அப்படின்னது, எலுமிச்சை பழமா எதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மீனா வந்து நீங்கள் எதுக்குங்க மறுபடியும் இன்னொரு பழம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எங்கே வச்சேன், இன்னொரு எலுமிச்சை பழத்தை யார் வச்சாங்கன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ரோகிணி வந்து வெளியில் வராங்க. பார்லர் அம்மா நீ ஏதாவது எலுமிச்சை பழம் இங்கே வச்சியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எதுக்கு வைக்க போகிறேன், நீங்கள் தான் வந்து மந்திரம் அது இதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் வந்து பழத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த பழத்தை வச்சது யாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து திரும்பி பார்க்குறாங்க. உள்ளேருந்து விஜயாவும் மனோஜும் வந்து வராங்க. விஜயா வந்து சொல்கிறாங்க, நான் தான் வந்து பார்வதிட்ட சொல்லி இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு வந்து வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து அண்ணாமலை வந்து கேட்குறாரு. அவருமே வந்து வந்துடுறாரு. அவருமே வந்து கேட்குறாரு. கேட்கும் போது இல்லை இந்த மாதிரி வந்து எதோ பழம் மந்திரம் அது இதுன்னெலாம் கொண்டு வந்து அவன் வீட்டில் வந்து வச்சிருக்கான், அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாதான், அதெல்லாம் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து பார்வதியை பார்க்க போனேன்ல, அப்போ வந்து ஒரு கோயிலுக்கு போனேன், அங்கே வந்து சாமி பாதத்தில் வச்சிருந்த பழத்தை எடுத்துகிட்டு வந்து நான் இப்போ இங்கே வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த கெட்டதும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஓஹோ அப்படியா அப்படின்ற மாதிரி முத்து வந்து இப்போது நல்லாவே அவர் வந்து கன்ஃபார்மே பண்ணிடுறாரு. பயந்துட்டு தான் இவங்க இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போங்க போங்க, சும்மா இதை வந்து ஒரு ஆராய்ச்சியாக பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து மீனாவும் முத்துவும் பேசிட்டு இருக்கும்போது மீனா வந்து சொல்கிறாங்க, எனக்கு இப்போதான் உங்கள் அண்ணன் மேலே டவுட் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டவுட் என்ன டவுட்டு, கன்ஃபார்மே அதுதான், நான் வந்து இந்த எலுமிச்சை பழத்தை வச்சது வந்து வீணா போல, கண்டிப்பாக அவங்க வந்து இன்னைக்கு மாட்ட போகிறாங்க பார் அப்படின்றாங்க. எப்படிங்க அவங்க தான் இன்னொரு பழத்தை மந்திரிச்சு கொண்டு வந்து வச்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மீனா உனக்கு இன்னும் புரியலையா, இந்த மாதிரி வந்து அவங்க கோயிலில் இருந்தெல்லாம் இந்த பழத்தை வந்து கொண்டு வரல, பார்வதி ஆண்டிக்கு தான் சாமியார் ஜோசிக்காரங்க இவங்களெல்லாம் நிறைய பேரை வந்து தெரியும், அவங்க மூலியமாக தான் ஏதோ சாமியார்கிட்ட போய் தான் இவங்க வந்து மந்திரிச்சு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க, கோயிலில் இருந்தெல்லாம் கொண்டு வந்து வைக்கல, இதை வச்சு இன்னைக்கு ஒரு ஆட்டத்தை பண்ணுறேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க மீனா. எல்லாம் நடந்ததுக்கப்புறம் உனக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா நைட் வந்து மனோஜ் படுத்துட்டு இருக்காரு. சுத்தமாக அவருக்கு வந்து தூக்கமே வரல. அப்புறம் வந்து வாய் கோணிச்சா கோணிச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து போய் கண்ணாடி கண்ணாடி பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து படுத்துட்டு இருக்காரு. முத்து வந்து வேணுக்குன்னே போயிட்டு மனோஜ் ரூமோட கதவை தட்டிட்டு தட்டிட்டு வராரு.
மனோஜ் வந்து வெளியில் வந்து பார்த்தா யாருமே இல்லை. அப்புறம் மறுபடியும் போய் முத்து வந்து கதவை தட்டுறாரு. மறுபடியும் மனோஜ் வெளியில் வந்து பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் மனோஜ் வந்து கதவை வந்து திறந்தே வச்சிடுறாரு. இனிமேல் யார் வந்து கதவை தட்டுறாங்க பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து இன்னொரு பழத்தை வந்து எடுக்கிறாரு. எடுத்து அதில் வந்து ஒரு சின்ன நூல் போட்டு கட்டி அதை தூக்கி மனோஜ் பெட் மேலேயே போடுறாங்க. மனோஜ் வந்து கண்ணை திறந்து பார்த்தா அங்கே வந்து ஒரு லெமன் வந்து இருக்குது. உடனே வந்துட்டு இங்கே எப்படி இந்த பழம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முழிச்சுட்டே எந்திரிக்கிறாரு. உடனே இந்த முத்து வந்து ஒரு நூல் போட்டு கட்டியிருக்காரு இல்லையா, அந்த எலுமிச்சை பழத்தை அப்படியே இழுக்கிறாரு. அது அப்படியே வெளியே வருது. மனோஜோட கண்ணுக்கு முத்து மந்திரிச்சு வச்சிருக்கிற அந்த பழம் வந்து ரவுண்டாக சுற்றிட்டெல்லாம் போகிற மாதிரி கிராஃபிக்ஸ் எல்லாம் காட்டுது. பாவம் பயந்து போயிடுறாரு பயங்கரமாக. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஒரு வேடிக்கை வந்து பண்ணி விட்டுறாரு. இந்த மனோஜ் வந்து பயந்துட்டு ரூம்குள்ளார வந்து வந்துடுறாரு. ரூம்குள்ளார வந்ததுக்கப்புறம் விஜயாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. விஜயாவும் தூங்காம தான் இருக்காங்க. இப்போ எதுக்குடா கால் பண்ணுற அப்படின்னு சொன்னதும், அம்மா எனக்கு வந்து பயமாக இருக்குமா, நான் தூங்கவே இல்லைம்மா அப்படின்னதும், சரி சரி வா, நானும் வந்து இப்போ ஹாலில் தான் இருக்கேன், நீ எழுந்து வா, எனக்கும் தான் தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு மனோஜ் வந்து வந்ததும், ஏன்டா இப்படி வந்து பயந்துட்டே இருக்க அப்படின்றாங்க. அம்மா எனக்கு என்னமோ பயமாக இருக்குமா, நம்ம ஒன்று பண்ணலாம், அந்த எலுமிச்சை பழத்தை வந்து தூக்கி போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வீட்டில் இருக்கிற வரைக்கும் தானம்மா பயம், நம்ம தூக்கி போட்டுடலாம் அப்படின்னதும் சரி அப்படின்றாங்க. நீயே போய் எடுமா அப்படின்றாங்க. எப்போ பார்த்தாலும் என்னையே கோத்து விட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து திட்டிட்டு அந்த பழத்தை வந்து எடுக்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, நம்ம வச்ச பழத்தையும் எடுத்துடு அப்படின்றாங்க. எதுக்குடா அப்படின்னதும் அப்போதான் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்து அக்கம் பக்கம்லாம் அப்படியே பார்த்துட்டு மெல்ல போய் ரெண்டு பழத்தையும் எடுக்கிறாங்க. ஹாலில் வரிசையாக ஒவ்வொருத்தராக வந்து லைட் போடுறாங்க. பார்த்தா ரவியோட ரூம்லேருந்து ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து 4 பேரும் வந்து வெளியில் வராங்க. அண்ணாமலை ரூம்லேருந்து அண்ணாமலை வெளியில் வராங்க. ரோகிணி வந்து தூக்கத்தில் புரண்டு படுத்துட்டு பக்கத்தில் மனோஜ் இல்லைன்னா தான் அவங்களும் வந்து வெளியில் வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து அண்ணாமலை வந்து கேட்குறாங்க. உடனே வந்து அதுவாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னது, எதுக்கு ஆண்டி இப்போ அந்த லெமனை வந்து எடுக்கிறீங்க, எதுக்கு அதை வந்து எடுத்தீங்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி மந்திரிச்ச பழம்லாம் வீட்டிலலாம் எதுவும் வைக்கக்கூடாது, அதனால தான் அதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்தேன் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து போய் சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு எதுக்கு நீங்கள் கொண்டு வந்து வச்சதையும் வந்து எடுத்தீங்க, அதை நீங்கள் கோயிலேருந்து தானே கொண்டு வந்தீங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. அதான் நான் வந்து சொல்கிறேன்ல, இந்த மாதிரி பழம்லாம் எதுவும் வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இப்போ தான் விசாரணையே வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. இப்போ தெரியுதா என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு, அப்பா நான் வந்து சொன்னேன்ல இன்னைக்கு வந்து நீ நைட்டு தூங்காம இரு, இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து காத்திருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ தெரியுதாப்பா யார் நகை எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க முத்து, வாங்க மனோஜ் நம்ம தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை கூட்டிட்டு அவங்க எஸ்கேப் ஆக பார்க்குறாங்க. உடனே முத்து வந்து தடுத்துடுறாரு. இருங்க, இப்போதான் வந்து யாரு என்ன ஏதுன்னு விசாரணை போயிட்டு இருக்குல்ல, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து கூட்டிகிட்டு போனால் எப்படி, டேய் போடா என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து திரு திருன்னு முழிச்சு நிற்கிறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து அண்ணாமலை வந்து விஜயாட்ட கோவமாக சொல்கிறாங்க, இனிமே வந்து நான் உன்கிட்ட பேச போகிறதே கிடையாது, உன் கையால் ஒரு டம்ளர் தண்ணி கூட வாங்கி குடிக்க மாட்டேன், இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து விஜயாட்ட கோவமாக சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து சரிங்க சரி, இனிமேல் நீங்கள் வந்து என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ரூம்குள்ளார போய் கதவை வந்து சாத்துறாங்க. அடுத்த ட்ராமாக்கு ரெடி ஆகிறாங்க விஜயா. அதோட இன்னைக்கு வந்து சிறகடிக்க ஆசையை வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவ்வளோவா டைலாக்ஸே இல்லாமல் முத்து வந்து என்னெல்லாம் அட்ராசிட்டி பண்ணி மனோஜை வந்து உண்மையை ஒத்துக்க வைக்கிறாரு அப்படின்ற விஷயந்தான் வந்து நடந்துச்சு. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.